அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு பிரதோஷம் வருகிறது. சிவனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போ அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தியும், இந்த பிரதோஷத்துல சிவனை வழிபடுவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பானது இந்த பிரதோஷம். நம்ம ஏன் இவ்வளவு சிறப்பானதாக சொல்றோம்? அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். சாதாரணமாக நீங்க சிவனை வழிபடுவதற்கும் இந்த பிரதோஷ நாளன்று வழிபடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. நம்ம சாதாரணமாக சிவனை வழிபட்டோம் அப்படின்னா அப்ப கிடைக்கக்கூடிய பலன்களை விட இந்த பிரதோஷத்தன்று அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு சிவனினுடைய அருளோடு சேர்த்து நாம என்ன கேட்டாலும் அது உடனடியாக சிவபெருமான் தருவார். நம்மளுக்கு நம்ம யாரு, நாம எதுக்காக கேட்கிறோம், நல்லதுக்கா கெட்டதுக்கா, இது எதையுமே பார்க்க மாட்டார். உண்மையான பக்தியோடு உள்ளன்போடு அவரை நாம வழிபட்டோம்னா நம்ம கேட்டதை கொடுத்துடுவார். சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருமான். அப்ப இந்த பிரதோஷம் ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னா, ஆழ்கடலில் கடைந்த பொழுது முதலில் வந்தது அமிர்தம் கிடையாது, அது வந்து விஷம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷத்தை உட்கொண்ட நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். அந்த விஷத்தை உட்கொண்டு நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் நடனம் புரிந்ததாகவும், அதை பார்ப்பதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பெரு தேவியரும் மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்து தவம் கிடப்பாங்களாமா. அப்ப எல்லா தெய்வங்களுமே சிவனை வழிபாடு செய்ய உகந்த நேரமாக கருதப்படுவது இந்த பிரதோஷ நேரம். அப்ப அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபட்டோம்னா நம்மளுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்பேற்பட்ட இந்த பிரதோஷ நாள்ல நம்ம வழிபட்டோம் சிவனை அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில படிப்படியான உயர்வை நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லாம பரம்பரை பரம்பரையா ஒரு தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க.
இடையில நேத்திக்கு வந்து அந்த தொழிலை ஆரம்பிச்சு அவன் பெரிய ஆளாகி போயிட்டாங்க. நான் எங்க தாத்தா காலத்துல இருந்து பரம்பரையா வழி வழியா செஞ்சிட்டு இருக்கிறோம், எங்களால ஒரு முன்னேற்றமும் பண்ண முடியல, எங்களுக்கு தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை சிவபெருமான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி ஒரு பிரதோஷத்தன்று இருந்துட்டு அடுத்தது நான் இல்ல, நான் நினைச்சா இருப்பேன், நினைச்சா விரதத்தை ஸ்கிப் பண்ணிப்பேன் அப்படின்லாம் இதை பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நீங்க பிரதோஷ விரதம் இருக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை தொடர்ந்து இருந்துட்டே இருங்க. இப்ப பெண்கள் எங்களுக்கு மாதவிடாய் காலம் வரும், நாங்க என்ன பண்ணுவது அப்படின்னா கோவிலுக்கு போக முடியாது, பூஜை அறையில வழிபாடு செய்ய முடியாது. விரதம் இருந்து மனசுக்குள்ள மானசீகமா நீங்க சிவபெருமானை கண்டிப்பா வழிபாடுகள் செய்யலாம். அதனால அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ பிரதோஷ நேரம் என்ன, அந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த இப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பிரதோஷத்தன்று சிவனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் இந்த பிரதோஷ கால நேரம். இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு சிவனை வழிபாடு செய்துவிட்டு இந்த மந்திரத்தை அங்க ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு சொல்லுங்கள். நீங்கள் கேட்டதை கொடுப்பார். பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த பிரதோஷம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. சுக்கிர பிரதோஷமாக நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால பணம், நம்ம ஏற்கனவே பணம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகணும்னு மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வோம். அந்த நேரத்திலேயே நம்மளுக்கு பிரதோஷமும் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாள்ல இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை தான் நீங்க சொல்லணும். இதுல நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஐம்பத்தி நான்கு, இருபத்தி ஏழு அப்படின்னு உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். கவுண்டிங் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. அந்த பிரதோஷ கால நேரத்துல நீங்க சொல்லலாம். இப்போ எல்லாரும் நினைப்பீங்க, எனக்கு வந்து பிரதோஷ கால நேரத்துல நாங்க வேலையில இருப்போம், அந்த நேரம் எங்களால கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டே சிவபெருமானை உள்ளன்போடு மனதார நினைத்து கொண்டு நீங்க அமைதியான முறையில இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கவுண்டிங் கூட நீங்க வச்சுக்கலாம். ஒரு ஒரு இருபத்தி ஏழு முறை சொன்னால் கூட போதுமானது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது. நிறைய பேரு இன்றளவும் நாம சிவனை வழிபட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து அவரை நம்ம சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நம் நமக்கு வந்து முக்தி கிடைக்கும், தீராத நோய்கள் தீரும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விரத நாள் அப்படின்னா இந்த பிரதோஷ நாளை சொல்லுவோம். அதுலேயும் சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரிதான் சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி அதே மாதிரி இந்த பிரதோஷமும் சரி ரொம்ப சிறப்பானது. நம்ம பௌர்ணமியில திருவண்ணாமலையில கிரிவலம் போவோம். இன்றைய நாள் கூட இந்த சித்திரை மாதம் முழுவதுமே திருவண்ணாமலையில கிரிவலம் போகலாம். நிறைய பேர் போவாங்க. ஏன்னா பௌர்ணமி அப்போ நிறைய கூட்டம் இருக்கும். எள்ளு போட்டு எள்ளு எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு கூட்டங்கள் இருக்கும். அதனால வாய்ப்பு இருக்குது, எங்களால கூட்டத்துல எல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த சித்திரை மாதம் முடிவதற்குள் ஏதோ ஒரு நாளை நீங்க வந்து தேர்வு செஞ்சு அதுல வந்து நீங்க கிரிவலம் போகலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. பௌர்ணமி அன்று போகக்கூடிய அந்த பலன் நீங்க சித்திரை மாதத்துல எந்த நாள்ல நீங்க கிரிவலம் போனாலும் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரதோஷ நாள்ல வில்வ இலைகள் கிடைக்குது அப்படின்னா வில்வ இலைகள்ல சிவபெருமானை வந்து அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா சிவனுக்கு உகந்த இலை அப்படின்னா வில்வம். இந்த வில்வ இலையில வந்து நீங்க அவருக்கு அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவன் அவர் வந்து ரொம்ப மனம் உகந்து மனம் குளிர்ந்து நீங்க கேட்ட வரங்களை கொடுப்பார். உங்க வீட்டுல சின்னதா ஒரு சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க, அபிஷேகம் பண்ணக்கூடிய சிவலிங்கமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பா பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் திருநீர்லாம் வச்சு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யுங்கள். இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இல்லைன்னா ஆஹ் சிவபெருமானினுடைய பாஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய சிவாய நம இந்த மந்திரத்தையே நீங்க சொல்லி வில்வ இலைகளால நீங்க சிவபெருமானை அர்ச்சனை செய்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பா சிவனினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த பிரதோஷ நாள்ல விரதமிருந்து சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில முன்னேறவே இல்லை, நாங்க ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட ஒரு மூணு நாலு மாசம் இதை தொடர்ந்து கண்டினியூ பண்றப்பயே உங்க வாழ்க்கையில முன்னேறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். சிவனின் மீது அதீத நம்பிக்கையோடு சொல்கிறேன், நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.